பினாங்கு எல்ஆர்டி நிலையம் அமைக்கப்படும் நிலம் கையகப்படுத்துதல் குறித்த பேச்சுவார்த்தைகளில் நிச்சயம் நான் அங்கம் வகிப்பேன். பினாங்கில் எல்ஆர்டி இலகு ரயில் நிலையம் கட்டமைப்பு திட்ட நில கையகப்படுத்துதல் குறித்த பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவேன் என்று போக்குவரத்து அமைச்சர் அந்தோணி லோக் கூறினார். முதல் கட்ட கட்டுமானத்திற்காக SRS கூட்டமைப்புடன் ரிங்கேட் மலேசியா 8.31 பில்லியன் மதிப்புள்ள ஒப்பந்தம் கையெழுத்தானது. இருப்பினும் நிலம் கையகப்படுத்தும் செலவுகளை கணக்கிட்ட பிறகு எதிர்காலத்தில் செலவு மாறக்கூடும் என்று அவர் குறிப்பிட்டார். மாநில அரசு எங்களிடம் நிலத்தின் உரிய விலையை தெரிவிக்க வேண்டும். அவர்கள் சந்தை விலையில் எங்களிடம் கட்டணம் வசூலிக்க முடியாது என்று அந்தோணி லோக் திட்டவட்டமாக தெரிவித்தார். இதற்கு மத்திய அரசு பணம் செலுத்துகிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள் என்று நில செலவு மதிப்பீடுகள் குறித்த கேள்விகளுக்கு அந்தோணி லோக் பதில் கூறினார். மாநில முதல்வர் எனது கட்சியை சேர்ந்தவர் என்பது எனக்கு தெரியும். ஆனால் நான் இன்னும் கையடக்க தூரத்தில் பேச்சுவார்த்தை நடத்துவேன். பினாங்கு நிர்வாகத்திடமிருந்து திட்டத்தை கையகப்படுத்த ஒப்புக்கொண்ட பிறகு 29.5 கிலோமீட்டர் முத்தியாரா பாதையை கட்டுவதற்கான செலவை மத்திய அரசு ஏற்கும். பினாங்கு எல்ஆர்டிக்கு வெள்ளி 10 பில்லியனில் இருந்து வெள்ளி 13 பில்லியனாக இருக்கலாம் என்று அவர் மதிப்பிட்டிருந்தார்.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.